Forbidden City, அதாவது பொதுமக்களுக்கு தடை செய்யப்பட்ட நகர். சீனாவின் தலைநகரமான Beijing கின் மையப்பகுதியில் அமைந்துள்ள மர்மங்களும் மரபுகளும் நிறைந்த அரசர்களின் அரண்மனை. மெங் வம்சத்தின் யொங்லே மன்னரால் 1406ஆம் ஆண்டு கட்டத் தொடங்கப்பட்டு 1420ஆம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டது. இந்த அரண்மனையில் 24 சீன மன்னர்கள் 500 ஆண்டுகளுக்கு மேல் ஆட்சி புரிந்து வந்தனர். 7,20,000 சதுர மீட்டர்கள் பரப்பளவு, 8,700க்கும் மேற்பட்ட அறைகள் கொண்ட மிக பரந்த ஓர் அரண்மனை. உலகின் மிகப்பெரிய மரக்கட்டட கோட்டையாக இது திகழ்கிறது. மரங்களால் செய்யப்பட்ட மாளிகைகளும் சந்நிதிகளும் நிறைந்த அரண்மனை. சீன அரசர்களின் அரசியல் மையம் மற்றும் நிர்வாக அமைப்புமாக இருந்த இந்த இடத்தை 600 ஆண்டுகளாக பொதுமக்கள் வெளியே நின்று பார்க்க கூட தடை செய்யப்பட்ட இடம். 1987ஆம் ஆண்டு யுனெஸ்கோவால் இந்த அரண்மனை உலக பாரம்பரிய களமாக அறிவிக்கப்பட்டது. இப்போது பேலஸ் மியூசியம் என்ற பெயரில் அருங்காட்சியகமாக இது இயங்கி வருகிறது. 1925ஆம் ஆண்டுதான் முதன்முறையாக பொதுமக்கள் இதில் நுழைவதற்கு அனுமதிக்கப்பட்டனர். 600 ஆண்டுகளாக பொதுமக்கள் நுழைய தடை செய்யப்பட்ட இந்த ஃபர்பிடன் சிட்டியில் இன்று தினசரி 45,000 முதல் 80,000 வரை மக்கள் உள்ளே நுழைந்து இதன் அழகையும் பிரம்மாண்டத்தையும் கண்டு ரசிக்க முடிகிறது என்றால் இது தடை செய்யப்பட்ட இடம் அல்ல, தடையை உடைத்த இடம்.